அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி pongal பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், எந்த நாட்களில் pongal பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், பெறாத நபர்கள் என்ன செய்ய வேண்டும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் pongal பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். pongal பண்டிகை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் pongal பரிசு தொகுப்பு நாளை முதல் அனைத்து ரேஷன் கடைகளும் விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சைதாப்பேட்டையில் தொடங்கி வைக்கிறார் என அறிவிக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டு pongal பண்டிகைக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மட்டுமல்லாமல் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு வழங்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்காக தமிழக அரசு 250 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் 2,20,94,585 ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறுவார் என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து மண்டல இணை பதிவாளர் தலைமையில் ரேஷன் கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதற்கான டோக்கன்கள் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டார்கள். pongal பரிசு தொகுப்பு தமிழகம் முழுவதும் நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சைதாப்பேட்டையில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு நாளை முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். காலை 9 மணி அளவில் தொடங்கி வைக்கிறார் என அறிவிக்கப்பட்டார்கள். இதன் பின்னர் அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் pongal பரிசு தொகுப்பை வழங்குகிறார்கள் என அறிவிக்கப்பட்டார்கள். தற்போது pongal பரிசு தொகுப்பு அனைத்து ரேஷன் கடையிலும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறியதாவது: pongal பண்டிகை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ள அரிசி, சர்க்கரை, பருப்பு, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் ரேஷன் கடைகள் தயார் நிலையில் உள்ளது. தற்போது 95% பேருக்கு டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார்கள். சில வெளியூர்களுக்கு சென்றிருப்பதால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய டோக்கன்கள் அந்தந்த ரேஷன் கடைகள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக யார் யாரெல்லாம் டோக்கன்கள் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே ரேஷன் கடைகள் மூலமாக டோக்கன்கள் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு தரக்கூடிய தேதிகளில் நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு பெற்றுக்கொள்ளாமல் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை மறுதினம் அனைவருக்கும் ரூபாய் 1000, மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அனைவரோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டன. தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.